Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தீப்பிடித்து எரிந்த அமெரிக்காவின் ஏர்லைன்ஸ் விமானத்தால் கடும் பரபரப்பு. சவுதி இளவரசர் ரஷ்ய அதிபருடன் தொலைபேசியில் தொடர்பு. ஈரானின் அணுசக்தி பிரச்சினைகள் குறித்து சீனா, ஈரான், ரஷ்யா ஆகிய நாடுகள் பேச்சுவார்த்தை. ஐரோப்பிய யூனியன் மீது மேலும் வரி விதிப்பு ட்ரம்ப் சூளுரை. இத்தாலியில் நிலநடுக்கம், கட்டிடங்கள் சேதம், பீதியில் உறைந்த மக்கள். தொடர்பட விரிவான செய்திகள். டென்வார் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பான சூழல் உருவாகியுள்ளது. விமானம் தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து அதில் இருந்த பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமான நிலையத்தின் கேட் C38 பகுதியில் நிறுத்தப்பட்ட விமானத்தில் இருந்து முதலில் கரும்புகை வெளியேறியது. அதன் பிறகு தீப்பிடித்து பற்றி எரிய தொடங்கியது. விமானத்தில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து பயணிகள் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை எனவும், மேலும் விமான நிலையத்தில் இருந்து தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு விமானத்தின் தீயை கட்டுப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலராடோவில் உள்ள டென்வார் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானமே இவ்வாறு தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனால் பயணிகள் அவசர கால சரக்குகளில் இருந்து கீழே இறங்கி விமானத்தின் இறக்கையில் விழுந்துள்ளனர். 12 பேர் சிறு காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் 1006 பாதை மாற்றப்பட்டு டென்வார் விமான நிலையத்தின் வேறொரு ஓடுபாதையில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டதாகவும் பெடரல் ஏவியன்ஸ் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து FAA வெளியிட்டுள்ள அறிக்கையில், பத்திரமாக தரையிறங்கியதோடு டென்வார் விமான நிலையத்தில் பத்திரமாக நிறுத்தப்பட்டது. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் நிறுவனம் 1006 என்ஜின் சார்ந்த பிரச்சினை எழுந்துள்ளது. அதன் பிறகு விமானத்தில் இருந்த 172 பயணிகள், 6 பணியாளர்கள் என அனைவரும் விமானத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். 12 பேர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். பணியாளர்கள், விமான நிலைய குழு மற்றும் அவசர பாதுகாப்பு படையினரின் விரைவான நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும், இவர்களின் அதிவேக பணி காரணமாக அனைத்து பயணிகளும் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் கடந்த ஜனவரி மாத இறுதியில் வாஷிங்டன் டிசியில் ஒரு பயங்கர விபத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பிராந்திய ஜெட் விமானம் அமெரிக்க ராணுவ பிளாக் ஹாக் ஹெலிகாப்டருடன் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 67 பேர் உயிரிழந்தனர். அமெரிக்க தலைநகரில் நடந்த விபத்து விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் பற்றாக்குறை மற்றும் அவர்களின் பணிச்சுமை குறித்த கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. உக்ரைன் நெருக்கடியை தீர்ப்பதற்கான முயற்சிகள் குறித்து விவாதிக்க வியாழக்கிழமை சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாக சவுதி பத்திரிகை நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த நிறுவனத்தின்படி இரு நாடுகளுக்கும் இடையே தற்போதுள்ள ஒத்துழைப்பு பகுதிகள் மற்றும் அவற்றை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்தும் இந்த அழைப்பு விவாதிக்கப்பட்டது. உக்ரைன் நெருக்கடிக்கு அரசியல் தீர்வை எட்டுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் ஆதரிப்பதற்கும் உரையாடலை எளிதாக்குவதற்கும் சவுதி அரேபியாவின் உறுதிப்பாட்டை பட்டத்து இளவரசர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஈரான், ரஷ்யா மற்றும் சீனாவைச் சேர்ந்த மூத்த ராஜதந்திரிகள் வெள்ளிக்கிழமை பெய்ஜிங்கில் தெஹ்ரானின் அணுசக்தி பிரச்சினைகள் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்காக கூடியுள்ளனர் என்று சீன அரசு ஒளிபரப்பாளர் தெரிவித்துள்ளார். ஈரானிய அணுசக்தி திட்டம் குறித்த உரையாடலை மீண்டும் தொடங்குவதற்கான அமெரிக்காவின் உத்தரவுகளை தெஹ்ரான் நிராகரித்த சில நாட்களுக்கு பிறகு இது நிகழ்ந்துள்ளது. 2015ஆம் ஆண்டில் Iran, America, Russia, China, Britain, France மற்றும் ஜெர்மனியுடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்டியது மற்றும் சர்வதேச தடைகளை நீக்குவதற்கு ஈடாக அதன் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த ஒப்புக்கொண்டது. இருப்பினும் 2018ஆம் ஆண்டில் அமெரிக்க ஜனாதிபதியாக தனது முதல் பதவி காலத்தில் ஒரு வருடமான டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஒப்பந்தத்தில் இருந்து விலகினார். இந்த நிலையில் தற்போது ஈரானின் அணுசக்தி பிரச்சினைகள் குறித்து சீனா, ஈரான், ரஷ்யா ஆகிய நாடுகள் பெய்ஜிங்கில் பேச்சுவார்த்தையை தொடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தங்கள் உறுப்பு நாடுகளின் இரும்பு அலுமினியத்துக்கு விதிக்கப்பட்டுள்ள கூடுதல் வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் உறுப்பு நாடுகளின் இரும்பு அலுமினியத்துக்கு விதிக்கப்பட்டுள்ள கூடுதல் வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி வரியை ஐரோப்பிய யூனியன் அதிகரித்தால் அதற்குரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். இது குறித்து செய்தியாளர் கேட்டதற்கு, அமெரிக்க பொருட்களுக்கு ஐரோப்பிய யூனியன் கூடுதல் வரி விதித்தால் அதற்கு பதிலடியாக அந்த அமைப்பின் உறுப்பு நாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்கள் மீதும் அதே அளவுக்கு வரி அதிகரிக்கப்படும். இது மட்டுமின்றி உலகின் அனைத்து நாடுகளும் அமெரிக்காவின் எந்தெந்த பொருட்களுக்கு என்னென்ன விகிதங்களில் வரி விதிக்கின்றனவோ அதே விகிதங்களில் அந்த நாடுகளின் பொருட்களுக்கும் வரி விதிப்பதற்கான திட்டம் அடுத்த மாதம் அமலுக்கு வருவதில் மாற்றமில்லை என்றார். உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்துக்கு அமெரிக்கா வரி விதித்த 25% கூடுதல் வரி புதன்கிழமை அமலுக்கு வந்தது. இந்த வரி விதிப்பால் அமெரிக்க இரும்பு இறக்குமதியில் 79% பங்கு வகிக்கும் கனடாவும் அமெரிக்காவுக்கு பெரும்பான்மையாக அலுமினியம் ஏற்றுமதி செய்யும் மெக்சிகோவும் கடுமையாக பாதிக்கப்படும். அது மட்டுமின்றி ஐரோப்பிய நாடுகளையும் இது பாதிக்கும் என்பதால் இது தொடர்பாக அமெரிக்கா மீதான பதிலடி நடவடிக்கை விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கையாக அறிவித்துள்ளது. இத்தாலி நாட்டில் கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இத்தாலி நாட்டின் நேபிள்ஸ் நகரத்தில் நேற்று அதிகாலை 1:25 மணியளவில் 4.4 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 40 ஆண்டுகளில் இதுதான் அந்த நகரத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இத்தாலியின் தேசிய புவி இயற்பியல் மற்றும் எரிமலையியல் நிறுவனம் கூறுகையில், நிலநடுக்கம் அபாயம் உள்ள பகுதியான பிளாக்ரேயன் வயல்களின் போஷோலி பகுதியில் 3 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வானது பதிவு செய்யப்பட்டது என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட போது அந்த மாகாணம் முழுவதிலும் பயங்கர சத்தத்துடன் அபாய ஒலிகள் தொடர்ந்து ஒலித்ததாகவும் சில இடங்களில் பயங்கர அதிர்வுகள் உணரப்பட்டதாகவும் அந்த பகுதி வாசிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து வெளியான புகைப்படங்களில் அந்த பகுதியில் உள்ள சில கட்டிடங்கள் இடிந்து கீழே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களின் மீது விழுந்து சிதைத்திருப்பதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பக்னோசி மாவட்டத்தில் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கிய மக்களை மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டனர். இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தின் பாதிப்புகள் குறித்த முழுமையான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதால் போசோஸ்லி, பாக்னோலி மற்றும் பக்கோசி மாவட்ட நிர்வாகத்தினர் அந்த பகுதியில் உள்ள பள்ளிக்கூடங்களை மூட உத்தரவிட்டுள்ளனர். தற்போது நிலநடுக்கத்தை சந்தித்துள்ள நேபிள்ஸ் நகரமானது நில அதிர்வு அபாயமுள்ள பிராக்ரேயன் வயல்களினும் மிகப்பெரிய அளவிலான எரிமலையின் வெறுவாயின் மீது அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய அகிலம் மீடியாவின் உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.